இறைமகன் இயேசுனுடைய திருப்பெயரில் வாழ்த்துகின்றோம். வருகிற நாட்களில் இருபத்தி ஏழாவது நாள் எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி என்று மேய்ப்பர்களை பார்க்கின்ற இறைத்தூதர் உரைக்கின்றார். பெத்லகேம் பகுதியிலே மேய்ப்பர்கள் தம்முடைய மந்தைகளை காத்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பெரிய வெளிச்சத்தை அவர்கள் காண்கிறார்கள். இப்பொழுது இந்த வெளிச்சத்தின் அடையாளம் என்ன? இந்த மேய்ப்பர்களுக்கு ஒரு புதிய வாழ்வு, புதிய உலகம் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த வெளிச்சம் யார் என்றால் கிறிஸ்து பிறப்பின் அறிகுறி. முதல் அவர்கள் பெறுகின்ற அனுபவம் பெரிய வெளிச்சம். அதைத் தொடர்ந்து ஒரு பயம் வருகிறது. அவளை சந்திக்கின்ற இறை தூதர் அஞ்ச வேண்டாம். மரியாளை சந்திக்கின்ற இறை தூதரும் இதே வார்த்தையை பயன்படுத்தினார். லூக்கா முதலாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். மரியாவை பார்த்து அஞ்ச வேண்டாம் என்று தேற்றுகின்றார். இங்கிருக்கின்ற மேய்ப்பர்களையும் பார்த்து அவர்களிடத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை அஞ்சாதீர்கள் என்று அவருக்கு சொல்லப்படுகிறது. இயல்பாகவே ஒரு புதிய அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் பயப்பட வாய்ப்பு இருக்கிறது. அக்காலத்தில் இறை தூதர் மீது நம்பிக்கை கொண்ட இஸ்ரேல் நாட்டிலே இறை தூதர் வருகையானது ஒரு பெரிய அச்சத்தை உருவாக்கியிருக்கலாம். என்ன செய்தியோ என்று ஒரு பயம் உருவாகியிருக்கும். அப்பொழுது மேய்ப்பர்களை பார்த்து சொன்ன வார்த்தை அஞ்சாதீர்கள். இந்த மேய்ப்பர்கள் பெத்லகேம் பகுதியிலே எதற்கு இருக்கின்றார்கள் என்றால், இங்கு வளர்க்கப்படுகின்ற ஆடுகள் தான் எருசலேம் ஆலயத்திலே பலி செலுத்த பயன்படுத்தப்படுமா. எனவே இந்த ஆடுகள் பலி செலுத்தப்படுவதற்கு மாத்திரமே அங்கு வளர்க்கப்படுகிறது பெத்லகேம் பகுதியில். எருசலேமுக்கு மிக அருகில் இருக்கின்ற ஒரு பெரிய கிராமம் இந்த பெத்லகேம் என்ற ஒரு ஊர். இந்த இடத்திலே இப்பொழுது மேய்ப்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வழங்கப்படுகிறது. மேய்ப்பர்கள் இஸ்ரேல் மக்கள் ஒதுக்கி இருக்கின்ற ஐந்து வகையான மக்கள் கூட்டத்திலே அவர்களும் ஒருவர். கடவுள் யோசேப்பு, மரியா சகரியா, எலிசபெத் இந்த குடும்பங்களுக்கு வெளியே முதல் முதல் யாருக்கு பிறப்பின் செய்தியை நேரடியாக அறிவிக்க முயற்சித்தார் என்றார், அந்த நாடு புறக்கணித்திருக்கின்ற இந்த மேய்ப்பர்கள் கூட்டம். சமுதாயம் யாரை புறக்கணித்திருக்கிறதோ அவர்களை கடவுள் மையப்படுத்துகின்றார், அவர்களை கடவுள் பொருட்படுத்துகின்றார். அவர்களுக்குத்தான் மகிழ்ச்சி செய்தி வழங்கப்படுகிறது. இந்த மேய்ப்பர்கள் தன்னுடைய மேய்ப்பின் பணியிலே மகிழ்ச்சி உற்றிருந்தாலும் கூட இந்த சமுதாயம் தங்களை புறக்கணிக்கிற நிலையிலே மன ரீதியாக அவர்கள் வேதனைப்பட்டிருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட மக்களுக்கு தான் மகிழ்ச்சி தேவை. இந்தியாவிலே அநேகர் ஜாதியின் அடிப்படையிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். மன ரீதியாக அவர்கள் பல்வேறு வகையிலே மன உளைச்சலுக்கு உள்ளாகி வேதனைப்பட்டிருக்கிறார்கள். தொழில் அடிப்படையிலே பிரிவுகள் உருவான இந்தியாவிலே பலர் வேதனைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய மனம் புண்பட்டிருக்கிறது. எதிர்காலம் இல்லாத இருள் சூழ்ந்து வாழ்ந்திருந்திருக்கிறார்கள். எப்பொழுது அயல் நாட்டு கிறிஸ்து மிஷனரிகள் வந்தார்களோ அன்றே மகிழ்ச்சி ஆரம்பிக்கிறது, அன்றே வெளிச்சம் வந்தது. திருச்சபை வரலாற்றிலே இந்தியாவிலே இது மறைக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. மிஷனரிகளுடைய வருகைக்கு பின்னர் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியிலே வெளிச்சம் உதயமானது. கல்வியினுடைய முக்கியத்துவம் மக்கள் மத்தியிலே விதைக்கப்பட்டது. அதற்கு அதிக கவனம் செலுத்த ஆரம்பிக்கின்றார்கள். இன்று பெருமக்கள் கூட்டம், ஒதுக்கப்பட்டிருந்த கூட்டமானது இப்பொழுது நகரத்தின் மையத்திலே இருக்கிறது. மிஷனரிகள் உண்மையாகவே அவளுக்கு மகிழ்ச்சி செய்தி வழங்கினார்கள், பயத்தை நீக்கினார்கள். கல்வியானது கண்களை திறந்தது. பயமில்லாத வாழ்வை பெற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இப்பொழுது அவர்கள் பிறருடைய பயத்தை நீக்கி வருகிறார்கள். திருச்சபையானது பிறர் பயத்தை நீக்குவதற்காக சமுதாயத்தினாலே கடவுளால் நிறுத்தப்பட்டுகிற ஒரு கருவி. நாம் பிறருக்கு பயத்தை கொடுக்க அல்ல, பயத்தை அழிக்க, பயத்தை போக்க நாம் வைக்கப்பட்டு கொண்டோம். நமது ஒப்படைப்பு, நமது christmas கொண்டாட்டம் எதை மையப்படுத்திற்கு எதிர்பார்க்கப்படுகிறது என்றால், பயமில்லாத சமுதாயத்தை கட்டியெழுப்ப, பயத்தில் இருக்கின்றவர்கள் சத்தியத்தை உணர்ந்து கொண்டு பயத்தை நீக்கிக் கொள்ளவும் நீக்கப்படவும் நாம் கருவியாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். இதுதான் கிறிஸ்துமஸினுடைய மையமான செய்தி. பயமற்ற வாழ்வை, பயமற்ற சமுதாயத்தை, மகிழ்ச்சியுள்ள சமுதாயத்தை கட்டியெழுப்போமாக. அன்பின் ஆண்டவரையும் போற்றுகின்றோம். இறைவார்த்தை வழியாக நீர் எங்களோடு பேசுவதற்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். பயத்தால் இருந்த மேய்ப்பர்களுடைய அச்சம் திருவார்த்தையின் வழியாக நீக்கப்படுவதற்காக துதிக்கின்றோம். உமது குமாரனாகிய இயேசுவின் பிறப்பு எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சி கொடுக்கவும் பயம் நீங்கி வாழவும் கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.